உடல்ல கழிவுகள் தேங்கும் போது உடல் தன்னுடைய எதிர்ப்பு சக்தியை வச்சு அந்த கழிவுகளை வெளியேற்ற முயலும். அத ரசாயன மருந்துகள் கொடுத்து தற்காலிகமா உடல்ல அடக்கிட்டோம் அப்படின்னா மறுபடி மறுபடி அது வெளியேறது ரொம்ப பெரிய தொந்தரவா மாறிடும். கால்நடைகளும் குழந்தைகளும் இயற்கை விதிகளை ரொம்ப சரியா பின்பற்றுவாங்க. பசி இல்லாத போது சாப்பிட மாட்டாங்க. உங்க வீட்டுல இருக்கிற செல்ல பிராணி நாம உணவு தரப்போ எல்லாம் சாப்பிடுதா, இல்ல தனக்கு தேவையான அப்ப மட்டும் சாப்பிடுதா? அதே மாதிரி நம்ம வளர்க்குற நாய்க்கு உடல்ல ஏதாவது தொந்தரவு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அது சாப்பிடுறது இல்ல அப்படிங்கிறத நீங்க கவனிச்சிருக்கீங்களா? உடலோட இயற்கையை பின்பற்றினோம் அப்படின்னா நோய்கள் பத்தின பயம் நமக்கு தேவையில்லை. குழந்தைங்க ஒவ்வொரு நிமிடமும் மாற்றத்திற்கு உரியவங்க. அதனால அவங்க உடல் மாறிக்கிட்டே இருக்கும். இந்த மாற்றத்திற்காக சில தொந்தரவுகள் தோன்றி மறையும். எல்லா தொந்தரவுகளுக்கும் மருந்துகளை கொடுத்து உடலை நோயாளியா மாத்திரக்கூடாது. சரி, காய்ச்சல் அதிகமானா வலிப்பு வந்துடுமே அப்படின்னு பயப்படுறீங்களா? அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத அடுத்த பகுதியில் பார்க்கலாம். இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. இது போல இன்னும் பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு Alamaarikadhaigalஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.